Rajinikanth நடிப்பில் உருவான coolie திரைப்படம் கடந்த பதினாலாம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. lokeshkanagaraj இயக்கியுள்ள இப்படம் நானூறு கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் படைத்து சாதனை படைத்துள்ளது. இப்படத்திற்கு ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இதனால் பெண்கள் தங்களது குழந்தைகளுடன் படம் பார்க்க தியேட்டர்களுக்கு வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. coolie படத்தை விட அதிக வன்முறை காட்சிகள் இடம்பெற்றிருந்த கேஜிஎஃப், பீஸ்ட் படங்களுக்கு யுஏ சான்றிதழ் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் coolie திரைப்படத்தை யுஏ சான்றிதழுடன் தியேட்டர்களில் திரையிட அனுமதிக்க வேண்டும் என சன் பிக்சர்ஸ் சார்பில் சென்னை ஐகோர்ட்டில் மனு தாக்கல் செய்துள்ளது. இதற்கிடையில் சிங்கப்பூரில் coolie படத்தை மறுதணிக்கை செய்யப்பட்டு அதிலிருந்து நான்கு நிமிட காட்சியை படக்குழுவின் ஒப்புதலுடன் நீக்கியுள்ளனர். அதன்படி பெற்றோர் அனுமதியுடன் அனைவரும் படம் பார்க்கும் தணிக்கை சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இதுபோல் உலகம் முழுவதும் அனுமதி வழங்க வேண்டும் என ரசிகர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். நன்றி நண்பர்களே, இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.